பழனியில் ரோந்து பணியில் இருந்த காவலர் மீது தாக்குதல், அண்ணன் தம்பி உட்பட 4 பேர் கைது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி Dindigul Palani RF road Eswaran hotel அருகே குடிபோதையில் 4 வாலிபர்கள் தகராறில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த ரோந்து பணியில் இருந்த பழனி நகர் காவல் நிலைய காவலர் பிரபு அவர்களிடம் விசாரணை மேற்கொண்ட போது அவர்கள் காவலர் பிரபுவை சரமாரியாக தாக்கினர். இதில் காயமடைந்த பிரபு சிகிச்சைக்காக பழனி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மேற்படி சம்பவம் குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் பழனி டிஎஸ்பி தனஞ்சயன் தலைமையில் பழனி நகர் காவல் நிலைய ஆய்வாளர் மணிமாறன், சார்பு ஆய்வாளர் விஜய் மற்றும் காவலர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அப்பகுதியில் விசாரணை மேற்கொண்டு காவலர் பிரபுவை தாக்கிய பழனி கொடைக்கானல் ரோடு பகுதியைச் சேர்ந்த சின்னத்துறை மகன் நித்யானந்தம் வயது 35, ஆறுமுகம் மகன்கள் வீரசேகர் வயது 32, மணிகண்டன் வயது 28, திருப்பூரைச் சேர்ந்த சுப்பிரமணியன் மகன் அருள்குமார் வயது 40 ஆகிய 4 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.